உயிர் போகிறதுக்கான, கொலை செய்வதற்கான எந்தெந்த இடத்துல வெட்டினா உயிர் போகுமோ அந்த இடங்களில் வைட்டல் பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. திருநெல்வேலி பேட்டர்னும் ஆம்ஸ்ட்ராங் பேட்டர்னும் ஒன்று தான். அந்த ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணதில் ஒரு ஆள் தான் அங்கே போயிட்டு திருநெல்வேலியிலையும் கொலை பண்ணார்.
ம்.
அவங்கள ஹையர் பண்ணது யாருங்க? ஆறு பேர் வந்து வேகமாக வந்து டெலிவரி பாய்ஸ் மாதிரி வந்தாங்க. இறங்குன வேகத்தில் மர்டர் பண்ணாங்க. மர்டர் பண்ண உடனே வந்து பறந்து போயிட்டாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களே நேரடியாக வந்து இவருக்கு, ஏன்னா அவருக்கும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் இப்படி தான் ஆஜர்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது திருமாவளவன் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வழக்குரைஞரும் கூட. அவர் வந்து அங்கே வந்து ஒரு பத்து பேர் கார்டு பார்த்துக்கிட்டாங்க, ஆறு பேர் உள்ளே போய் வெட்டினாங்க. இது ஒவ்வொரு நாளும் நான் ஆழ்ந்த வருத்தப்படுகிறேன், இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து வெளியில் வந்து பேசுனீங்கன்னா.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு கொலை தொடர்பாக தற்போது உரையாட இருக்கிறோம். நம்மோடு இணைந்திருப்பவர் மு. Rajendra raja அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கொலை எப் எப்படி நடந்தது? தமிழ்நாட்டையே ஒரு உலுக்கி இருக்கக்கூடிய இந்த கோல்ட் பிளடட் மர்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மர்டரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முதற்காணி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவுக்கு நம்ம அவங்க குடும்பத்தாருக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த மாடல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சிறியவர்கள் முறை பெரியவரை வரை, காவல்துறையிலிருந்து வழக்குரைஞர்கள் வரை, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் மட்டுமில்லை, இந்திய நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல்வாதிகளுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் கொலை நடந்த விதம் அப்பா அவ்வாறு இருக்கிறது. எப்படி நடந்திருக்கிறது? டே லைட்டில் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு அவருடைய அவர் கட்டி கொண்டிருக்கின்ற வீட்டில் வீட்டில் அந்த வீட்டை பார்வையிடுவதற்காக போயிருக்கிறார். கூட ரெண்டு நண்பர்களும் இருக்காங்க. அவருடைய நண்பர்கள் இருக்கிற பொழுது திடீர்னு வந்து உணவு சப்ளை பண்ணுறதுக்கு நபர்கள் பார்த்தீங்கன்னா மூன்று பைக்கில் ஆறு பேர் வந்து கடுமையான ஆயுதங்களோடு வந்து இறங்குறாங்க. இறங்கின உடனே வந்து தடுக்க தடுக்க அப்படியே வந்து அந்த இடத்துல கழுத்து முதுகு போன்ற இடங்களில் வெட்டி சாய்த்திருக்கிறார்கள்.
முகத்துலையும் வெட்டுக்காயம்.
முகத்துலேயும் கழுத்து உயிர் போகிறதுக்கான கொலை செய்வதற்கான எந்தெந்த இடத்துல வெட்டினா உயிர் போகுமோ அந்த இடங்களில் வைட்டல் பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. உடனே இவங்க தடுக்க முயற்சி செய்த நண்பர்கள் அவருடைய உடலை எடுத்துகிட்டு போயிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து டெத்து டிக்ளேர்டு. உடனே அதை வந்து ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்கே case registered three nought two brutal murder, three nought seven for அவங்க ஃப்ரெண்ட்ஸை அட்டன் பண்ணாங்க. Three nought seven and three nought two நடந்து போச்சு.
இந்த குற்றவாளிகள் வந்து சரணடைஞ்சிருக்கவங்க வந்து அவங்க குற்றம் செய்யலை, வேற யாருக்காகவோ இவங்க வந்து ஆஜராகியிருக்காங்க அப்படின்றது தான் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை நீங்கள் என்ன பார்க்க?
இது இந்த மெட்ராஸில் நடக்கிற அல்லது தமிழ்நாட்டில் சமீப காலங்கள் நடக்கிற ஏதோ ஒரு ஆட்கள் அந்த காரணத்தை வந்துட்டு ஃபினான்ஸ் பண்ணிவிட்டு அவங்க ஃபினான்ஸ் பண்ணிவிட்டு இங்கே அனுப்புகிறவங்க ஏஜென்ட்டுகளை தான் இங்கே அனுப்புகிறாங்க. இந்த ஏஜென்ட்டுகள் கூட வந்து பத்து பேர் வந்து சுற்றி, இப்போ நீங்கள் திருநெல்வேலியில் நடந்த கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பத்து பேர் கார்டு பார்த்துக்கிட்டாங்க, ஆறு பேர் உள்ளே போய் வெட்டினாங்க. இந்த பத்து ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரைப் பண்ணி டீம் ஆக்கியிருக்காங்க. இப்போ கிரிக்கெட்டு டீமு, ஃபுட்பால் டீம் மாதிரி.
க்ரௌடோடவே சேர்ந்து இருப்பாங்க, அவங்க க்ரௌடை இது பண்ணிக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க.
ஆமாம், அதை தடுக்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணால் கூட அந்த பத்து பேர் வந்து வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணிடுவாங்க.
ஓகே,
இந்த ஆறு பேரும் கரெக்டாக அந்த மர்டரை பண்ணுறாங்க, எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பார்வையாளரே இருந்துட்டு அவங்க அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிற வரைக்கும் கார்ட் பண்ணிவிட்டு அவங்க அவங்கவுங்க எந்த வாகனத்தில் வந்தாங்களோ அங்கே போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் அவங்களும் போயிடும்.
இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற யாரை கேட்டாலும் பதினாறு பேர் வர்றாங்க, வந்தவங்க கூலிக்கு கொலை பண்ணுறவங்க, அதுக்கு ஃபினான்ஸ் பண்ண ஆள் வேறு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் யாரை கேட்டாலும் தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இது அரசினுடைய காதுகளுக்கும் அவருடைய நாலேஜுக்கும் அது வந்து தெரிய வருதா தெரிய வரலையா அப்படின்னு எல்லாரும் கேட்க வேண்டியது.
ரீசெண்ட் டைம்ஸில் இதே மாதிரியான கொலைகள் நிறைய நடந்து.
இதே மாதிரியான கொலைகள் திரும்ப திரும்ப இந்த பேட்டர்ன் அப்படின்னு நடக்கிற பொழுது இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஆஜர்படுத்தப்படுகிறவர்கள் பிணையில் சென்று விடுகிறார்கள். ஆஜர்படுத்தினா மூணு மாதம் தொண்ணூறு நாள் தான் உள்ளே வைப்பாங்க. அப்புறம் பெயிலில் வந்துட்டால் சாட்சி எவனையும் சொல்ல விடாமல் நான் பார்த்துக்கிறேன், அந்த கேரண்டிலாம் இருக்குது. சாட்சி எவ்வளோ எவனையும் சொல்ல விடாமல் பார்த்துக்கிறேன், சாட்சி சொல்ல வந்தானா அவன் கோர்ட்டு வாசல்லேயே அவனை போட்டுடலாம், எவனும் முன் வர மாட்டான். இந்த மாதிரியான சம்பாசனைகள் அவங்களுக்குள்ளே இருக்கிறதுனால தான் தொடர்ந்து வந்து கொலை தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்குள்ளே ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
சார், ஒரு காவல் அதிகாரியாக நீங்கள் இந்த சம்பவத்தை வந்து நீங்கள் எப்படி அணுகியிருப்பீங்க? நீங்கள் இந்த சம்பவத்தை உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் இருந்திருந்தால் நீங்கள் எப்படி அணுகியிருப்பீங்க இதை?
இல்லை, காவல் நான் பல்வேறு வட சென்னையிலே பல்வேறு கொலை வழக்குகளை கையாண்டிருக்கிறேன். உண்மையை குற்றவாளிகள் யார் அப்படின்னு என்னுடைய பர்சனல் நாலேஜுக்கு தெரிகிற வரைக்கும் அதை தொடர்ந்து விசாரணை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இவங்க ஏழு பேர் அல்லது இவங்க பதினாலு பேர் தான் வந்தாங்க அப்படிங்கிறத இறுதி செய்கிற வரைக்கும் என்னுடைய விசாரணையை முடிவு கொண்டு வருவதில்லை. சமீப காலங்களில் நடந்த இதில் வந்து லேக்கோனா இருக்கிறதா நான் கருதுகிறேன். அதனால தான் திருமாவளவனை போன்றவர்களையும் போன்றவர்களும் இப்போ நடிகர் விஜய் அவரும் வந்து சொல்லியிருக்காரு, ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து கொண்டு உடனே இது வந்து வருத்தம் அளிப்பதாகவும் கண்டிக்கத்தக்கதாகவும் இருக்கிறது. திருமதி மாயாவதி அவர்கள் அந்த யூபியிலேருந்து அவங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நான் இரங்கலையும் க கண்டிப்பையும் தெரிவிச்சுக்கிறாங்க. கண்டிக்கத்தக்கது, வருந்த வருத்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறாங்க. அப்போ வருந்தத்தக்கது கண்டிக்கத்தக்கதுன்னா யாரை கண்டிக்கிறாங்க? கொலை பண்ணுறதுலாம் தப்பு அப்படின்னு கொலைகாரனை கண்டிச்சா அவர் ஓகே மேடம் நீங்களாம் சொல்லிட்டீங்க, நான் என்னையோட திருந்திடுறேன் அப்படின்னு திருந்தி திருந்த போகிறாங்களா? அல்லது அரசு மெத்தனமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொலையெல்லாம் நடக்குது, எனவே அரசை கண்டிக்கிறேன் என்று சொல்கிறார்களா? இப்போ தார்மீக பொறுப்பேற்று இந்த பதவியில் இருப்பதற்கு நீங்கள் தகுதியானவர் தானா, தகுதியானவர் தான் இருக்கிறீர்களா என்று நீங்களே சுய பரிசோ பரிசோதனை செய்து கொள்ளுங்கன்னு அண்ணாமலை கேட்குறாரு இல்லையா? அந்த கேள்விக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பதில் என்ன? அது இத்தனையுமே வந்து அந்த துறையை, எந்த துறையை, காவல்துறையை, பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டு, நீங்கள் வந்து உள்துறையை உள்துறையை கையில் வைத்திருக்கிற மாநில முதல்வர்கள். தமிழ்நாட்டில் வந்து எப்போதுமே வந்து மாநில முதல்வர்கள் உள்துறையை கையில் வைத்துக் கொள்கிறீர்கள். உள்துறை கையில் வைத்திருந்தால் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு தான். உங்களுக்கு வருகின்ற சோதனை தொடர்ந்து வந்து பார்டரு அல்லது கள்ள கள்ளச்சாராய சாவு இது மாதிரியான தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இத்தனைக்குமே முதல்வரே பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
திருநெல்வேலியிலேயே இதே மாதிரி ஒரு சம்பவம் பிராட் டே லைட்டில் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தரை கொலை பண்ணாங்க. அதே மாதிரியே பேட்டர்னில் தான் இவரோட கொலையும் நடந்திருக்கா?
திருநெல்வேலி பேட்டர்னும் ஆம்ஸ்ட்ராங் பேட்டர்னும் ஒன்று தான். அந்த ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணதில் ஒரு ஆள் தான் அங்கே போயிட்டு திருநெல்வேலியிலே கொலை பண்ணார்.
ம்.
அவங்கள ஹையர் பண்ணது யாருங்கிறத இது வரைக்குமே கண்டுபிடிக்கலையே. கண்டுபிடிச்சி நான் பொதுமக்களுக்கு சொல்லணும்ல.
இந்த மாதிரியான கூலிப்படைகளோட மூவ்மெண்ட்டெல்லாம் காவல்துறை கண்காணிக்க மாட்டாங்களா?
இல்லை, தீபக் ராஜனுடைய கொலை பார்த்தீங்களா? தீபக் ராஜனுடைய கொலையாளியாக யார் வந்தாரோ அவர் என்ன மாதிரி டீமை வந்து செட் பண்ணாரோ அதே மாதிரி தான் வந்து இப்போவும் வந்து டீம் செட் ஆகிருக்கு. ஸோ பத்து பேர் சுற்றி இருந்தார்கள். ஆறு பேர் வந்து வேகமாக வந்து டெலிவரி பாய்ஸ் மாதிரி வந்தாங்க. இறங்குன வேகத்தில் மர்டர் பண்ணாங்க. மர்டர் பண்ண உடனே வந்து பறந்து போயிட்டாங்க. ஆனால் காவல் நிலையத்திலேருந்து நூற்றம்பது மீட்டருக்கு பக்கத்தில், காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் எப்போவுமே வந்து ஜன நெடு நெடுமாட்டம் அதிகமாக இருக்குது. பெருமாள் கோயில் பக்கத்தில், அதாவது பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. எனக்கு நல்ல அந்த பகுதியில் நான் பணியாற்றியிருக்கிறேன். அந்த தெருவுக்கு நான் பல முறை சென்றிருக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை அந்த தெருவுக்கு நான் போயிருப்பேன். அதில் எப்போவுமே ஜன நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு கோயில், ஒரு பெரிய பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அது பிரசித்தி பெற்ற பழமையான கோயிலும் கூட. அந்த கோயிலில் ஜனங்க வந்துட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல வந்து ஆறு பேர் உள்ளே வந்து கொலை பண்ணிட்டு நம்ம போயிடலான்னு நினைக்கிறான் பாருங்கள். அந்த நினைவு வருது பாருங்கள், கொலைகாரர்களுக்கு அந்த தைரியம் வருது பாருங்கள். அந்த தைரியத்தை அலோவ் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டியது காவல்துறையும் உள்துறையும். அந்த தைரியம்தான் வந்து மீண்டும் மீண்டும் அதெல்லாம் செய்ய சொல்லுது. அந்த தைரியத்தை வந்து கட் பண்ணணுமா வேண்டாமா, அல்லது கர்வ் பண்ணணுமா வேண்டாமா, அதை இதோடு வந்து நிறுத்தணுமா வேணாமா அப்படின்லாம் வந்து ஆட்சியாளர்கள் கேள்வி கேட்டுக்கணும். கேள்வி கேட்டதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே என்ன வரணும் அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு காவல்துறையில் நீண்ட நெடுங்காலமாக காவல்துறையை சேர்ந்தவர்களும் காவல்துறையில் இருக்கிற உயர் அதிகாரிகளும் கீழ்நிலையில் உள்ள இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிறவங்களும், நீங்கள் ஹண்ட்ரட் கால்ஸில் ஒரு கால் கொடுத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வரமாட்டார், அந்த சப் இன்ஸ்பெக்டர் வரமாட்டார். அந்த ஒரு பத்தாம் கிளாஸ் படித்த அல்லது ஒரு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் வண்டியில் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டியில் அவர் வருவார். என்னங்க நடந்துச்சு, உங்களுக்குள்ள சண்டையா, முடிஞ்ச வரைக்கும் சமாதானமாக போயிருங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு கால் சட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு அஞ்சாறு ஃபோன் பண்ணுவார். இது என்னங்க, இதெல்லாம் சட்டம் ஒழுங்குல வராதுங்க, இது குற்றப்பிரிவில் வராதுங்க, நான் போயிட்டு வரேங்கன்னு போயிடுறாரு. ஸோ எந்த இன்ஸ்பெக்டருமே வந்து ஒரு நிகழ்வு நடந்த சின்ன சின்ன நிகழ்வுகளை போய் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டரு அங்கே வர்றவங்களை பார்க்கறதுக்கே அல்லது அங்கே இருக்கிற கூட்டத்தை அதை சமாளிக்கிறது, அல்லது ஸ்டேஷனை நிர்வாகம் பண்ணுறதுக்கு லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டருக்கு டைம் சரியாக போயிடுது. எனவே ஏற்கனவே வந்து காவல்துறையில் போட்ட திட்டங்களில் இதுக்கு முன்னாடி வந்து போலீஸ் கமிஷன் அப்படிங்கிற ஒன்றையும், அது இப்போ போலீஸு சம்மந்தமான ஆராய்ச்சி பண்ண எல்லா முடிவுகள்லேயும் சரி என்ன செஞ்சிருக்குன்னா, இன்வெஸ்டிகேஷனுக்கு தனியாக இன்ஸ்பெக்டர் வேணும், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரு, கோர்ட்டில் கேஸ் நடத்துறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் மூணு இன்ஸ்பெக்டர் இருந்தால் தான் வந்து இந்த காவல்துறை மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏற்ப இந்த காவல்துறையும் இந்த சட்டம் ஒழுங்கையும் நீங்கள் நிலைநாட்ட வேண்டுமென்றால் காவல்துறையில் வந்து கோர்ட்டு கேஸை நடத்துறதுக்கு, ஆமாம், சாட்சிகளை கொண்டு போய் முறைப்படி ஆஜர் செய்யறதுக்கு, உரிய நேரத்தில் வழக்கை முடிப்பதற்கு, இது இத்தனைக்குமே அடிப்படை காரணம் உரிய நேரத்தை வழக்கு.
எண்ணிக்கையை அதிகரிக்கணும்னு சொல்கிறீங்க.
நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து ஒரு மூ ரெண்டு ஹெட் கான்ஸ்டபிள் இருப்பார், ஒருத்தர் சம்மன் கொடுப்பார், ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயிடுவார். அவரே தான் வந்து தம் கட்டிகிட்டு இருப்பார் ஒழிய இந்த இந்த முக்கியமான வழக்குகள் கூட ஆய்வாளர் போய் இங்கே இருக்கிற அவர் பந்தோபஸ்து அவரே பார்க்கணும். என்ன மொத்தம் நாலு இன்ஸ்பெக்டர் போடணும். ஒன்று வந்து அட்மினிஸ்ட்ரேஷனு, பந்தோபஸ்து, க்ரைம் இன்வெஸ்டிகேஷனு, இன்னொருத்தர் வந்து வழக்குகளை நடத்துறதுக்கு நாலு டெப் மூணு டெபுட்டி இன்ஸ்பெக்டர், ஒரு அட்மின் இன்ஸ்பெக்டர் இருந்தால் தான் ஒரு காவல் நிலையம் நடக்கும். என்னங்க, இதை நீங்கள் நீண்ட நாட்கள் வந்து எத்தனையோ பேர் கெஞ்சி கதறி அழுது புலம்பி உங்களிடம் எடுத்து சொன்ன பொழுதிலும் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தவில்லை.
சார், ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்தலை ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது இதுக்கான இன்டெலிஜென்ஸை அவங்களோட பிரிவு இருக்காங்கல்ல, காவல்துறையில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பிரிவு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அவங்க?
இந்த ஆமாம், காவல்துறை கனியாமூரில் நடந்த அந்த குழந்தையுடைய தற்கொலை அல்லது கொலை அதில் தொடங்கி இப்போ அறுபத்தஞ்சு பேர் மரணம். அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி மூணு பேர் மரணம். இந்த திருநெல்வேலி கொலைகள், இந்த தூத்துக்குடி கொலைகள், இப்போ திரு சென்னையில் வந்து தொடர்ந்து நடக்கிற கொலைகள், இத்தனையுமே வந்து நீங்கள் மனசு திருப்தியாக வந்து விசாரிச்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்களே சுய பரிசோதனை செய்து கொண்டாலே உங்களுக்கே அதிருப்தியாக இருக்கும். இதை பற்றிய தகவல்கள்லாம் முன்கூட்டியே நமக்கு வந்திருக்கிறதா, நம்ம வந்து அப்டேட்டாக இருந்தோமா காவல்துறையில் அப்படிங்கிறத நீங்களே கேள்வி கேட்டால் கூட அதில் எங்கேயோ வந்து இருக்குது, எங்கேயோ குறை இருக்கிறது தெரியும். எனவே இந்த எஸ்பி ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருக்கிற ஹெட் கான்ஸ்டபிளுக்கு பதிலாக அதுக்கு ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் ஸ்பெஷல் பிரான்ச் பார்க்கறதுக்கு சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணி, ஆனால் ஒரே ஸ்டேஷன் வந்து இப்போ மிகப்பெரிய ஸ்டேஷனாக இருக்குது. ஒரு சப்டிவிஷனில் எட்டு ஸ்டேஷன், எட்டு சப் இன்ஸ்பெக்டர் இருக்கணும். அவருக்கு கம்ப்யூட்டர் தெரியணும். அவர் வந்து அப்பப்போ வந்து சிஸ்டமேட்டிக்காக நடக்கிற தகவல்களை உயரதிகாரிகளுக்கு பேப்பரில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் காசன் பண்ணணும். காசன் பண்ணுறது எப்படி? ஐயா மேற்படி எக்ஸ் வந்து ஒய் டீமுக்கும் எக்ஸ் டீமுக்கும் முன்விரோதம் இருக்குது, இந்த டீம் ஏற்கனவே அவனை வாட்ச் பண்ணிட்டுருக்காங்க, இது நடந்துடும் போல இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நேரடியாக அந்த ஏரியாவில் இருக்கிற assistant commissioner, deputy deputy commissioner இவங்கக்கிட்ட போய் நேரடியாக சொல்கிறதுக்கு, அல்லது அப்படின்னா அப்படியாப்பா அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த சப் இன்ஸ்பெக்டரை அந்த டிசி டிசி அல்லது ஏசி கேட்கணும், டிஎஸ்பி கேட்கணும். கேட்கும்போது இல்லை சார் அவனை வந்து வீடு ஊரை விட்டே குடி அமர்த்த சொல்லிடலாம், அல்லது இவனை வந்து ஊரை விட்டு வேறு பக்கம் கொஞ்ச நாள் இருக்க சொல்லலாம், நம்ம லிமிட்லேயே இருக்க வேணாம்னு சொல்லலாம், அல்லது அந்த லிமிட்டுக்குள்ளே இந்த டீம் தான் வந்து வந்துட்டு போகுது, அவனுங்களை நம்ம பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணாமல் பத்து டீம் போட்டிருக்கிறோம். ரைட்டு, டெப்டி கமிஷனர் திரு ஈஸ்வரனும் அசிஸ்டன்ட் கமிஷனர் பிரவீன்குமார் இவங்க ரெண்டு பேரும் வந்து சம்பவ இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. பத்து டீமு கிரியேட் பண்ணிட்டார். இப்போ சந்தீப் ராய் ராத்தூர் கமிஷனர் வந்து பத்து டீம் போட்டார். இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக போகுது.
ஒரு கட்சியோட தலைவர் சார் இவர். இவர் இவருக்கு இப்படி ஒரு த்ரெட் இருக்குன்றது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு?
இது வந்து இப்போ இப்போ முதல்வர் என்ன செஞ்சார், அவருக்கே வந்து மனசில் வந்து கஷ்டம் ஆயிடுச்சு. நேற்று இரவெல்லாம் அவர் தூங்கலைன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் என்ன செய்திருக்காரு, காலையிலே வந்து முதல்வர் வந்து தன்னுடைய இரங்கலையும் தெரிவிச்சுட்டு, அந்த குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு, இக்கொலை சம்பவம் பேர பேரதிர்ச்சியையும் பெரு வருத்தத்தையும் தருவதாக கூறியிருக்கிறார். கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சில வழக்கை விரைவாக விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையை வழங்க ஏற்பாடு செய்வேன் என்று முதலமைச்சர்.
ஆனால் அவரோட கூட்டணி கட்சி தலைவரே என்ன சொல்கிறாரு? கொலையாளிகள் இவர்கள் அல்ல, சரணடைந்தவர்கள் கொலையாளிகள் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இப்போ வந்து திருமாவளவன் திருமாவளவன் அவர்களே நேரடியாக வந்து இவருக்கு, ஏன்னா அவருக்கும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் இப்படி தான் ஆஜர்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதும் திருமாவளவன் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வழக்குரைஞரும் கூட, அவர் வந்து இந்த இந்த கேங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுதுங்கிறது ஓரளவு ஆற்றல் மிக்கவர், அவருக்கு தெரியும்.
திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
எனவே அவர்லாம் சொ உங்கள் உங்கள் தோழமை கட்சியில் தான் இருக்கார். அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து எத்தனை டீம் தான் அவங்க சுற்றிட்டு இருக்காங்க, இந்த டீமெல்லாம் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து நீங்கள் அஸ்ஸாம் மாநிலத்திலையும் சரி ஒரிசா போன்ற இடங்களில் இருபத்தைந்து வருடமாக முப்பது வருடமாக கேங்ஸ்டர்ஸாக சுற்றிட்டு இருந்தவங்களோ தீவிரவாதிகளாக சுற்றிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக கூப்பிட்டு ஆயுதங்களை போட்டுட்டு நீங்களாம் சரணடைஞ்சு வேறு தொழில் பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு ஒரு ஏற்பாடுகள் நடந்ததா இல்லையா? அதுபோல் இந்த கேங்ஸ்டர்ஸு பத்து பேர் தான் இருக்கானுங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பத்து பேரையும் கூப்பிட்டு வச்சாவது பேசுங்கிறேன் நான். உங்களால் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணி பிடிக்க முடியலையா, கூப்பிட்டு வச்சு பேசுங்க. பேசிட்டு உடனே என்கவுண்டர் பண்ணிடுவேன், அதை விட நீ திருந்துறது பெட்டர், அல்லது நீ செய்கிறது நியாயம் இல்லை, உன் மனசில் என்ன தான் காரணம் வச்சுருக்க, அவனை பழி தீர்க்க நினைக்கிறியா, அவனை நீயும் பேசுங்க, பேசி இதுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. மறுபடியும் வந்து ஸ்டேட்டில் வந்து கொலை நடந்துச்சுன்னா ஒன்று குண்டர் சட்டம் அல்லது எக்ஸ் நம்ம பாத்ரூமில் வழுக்கி விடுதல் போன்ற ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
சார், இது திமுக ஆட்சி வந்த பிறகு தான் இது சம்பவங்கள் அதிகமாக நடக்கிறதா எதிர்கட்சி தரப்புல குற்றச்சாட்டப்படுது. அதிமுக ஆட்சியில் வந்து நாங்கள் ஸ்ட்ரிக்டாக கையாண்டோம் அப்படின்றது தான் அதிமுக தரப்புல முன் முன்னரதே சொல்லிட்டு இருக்காங்க, இப்பயுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்றது எதிர்கட்சி தலைவர் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு.
இப்போது ஆட்சியாளர்களே வந்து அவங்க மனசாட்சிப்படி பார்த்தாவே குட்கா முன்பை விட இப்போது எப்படி இருக்குது, கஞ்சா முன்பை விட இப்போது எப்படி இருக்கிறது, அந்த மெத்து போன்ற விஷயங்கள்லாம் வந்து மீண்டும் ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் உள்ளே அடைத்த போதும் ஜாஃபர் சாதிக்குடைய நண்பருடைய மனைவி வந்து அவர் நண்பருடைய மனைவி அவருடைய பார்ட்னருடைய மனைவி வீடியோ காலில் ஜெயிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த சரக்கை வாங்கி அங்கே கொடுத்துரு, அந்த சரக்கு வாங்கி இங்கே கொடுத்துரு அப்படின்னு வீடியோ காலில் வந்து பிஸ்னஸ் நடத்துகிறாரு அப்படிங்கிற செய்திகளை கேட்கும்போது நமக்கு வந்து என்ன மாதிரியான ஏஜென்சி நம்மளை சுற்றி இருக்குது, நமக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு மக்கள் பயப்படுகிற மாதிரியான செய்திகளே தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து திருப்தியாக இருக்கிறோம், ஏன் எங்கள் ஆட்சியில் சில பேர் வந்து சட்டசபையில் போய் சொல்கிறது என்னென்னா, போன ஆட்சியில் ஏழ்நூறு கொலை நடந்தது, எங்கள் ஆட்சியில் அறுநூற்றி நாற்பது தான் நடந்திருக்கிறது, அதை விட நாற்பது கொலை கம்மியம். இப்படி இல்லை, கொலையே நடக்காமல் பார்த்துக்கிறது ஜீரோ லெவல் டாலரன்ஸ் பேர். கமிஷனர் நடராஜன் சென்னையில் இருக்கிற பொழுது அவர் சொல்லுவார், ஒரே ஒரு கொலை நடந்துச்சுன்னா அந்த இன்ஸ்பெக்டர் க்ளோஸ் பண்ணிடுவேன். இன்ஸ்பெக்டர்லாம் வேலை செய்யலைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இன்ஸ்பெக்டரும் வந்து பகலிரவு பார்க்காமல் இரவும் பகலும் வந்து கஷ்டப்படுறாங்க. வெஹிக்கிள் செக்கிங்லாம் பண்ணுறாங்க. எல்லா யாராவது வாகன சோதனை, என்னுடைய வாகனமே வந்து பல முறை சோதனை நிறுத்தி சோதிக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த மாதிரி ஒரு தனியார் நிறுவனங்களோட டிஷர்ட்டை போட்டுட்டு தான் இந்த நபர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்றாங்க. அவங்கள சோதனை செஞ்சிருந்தாலே கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லையா? இவங்க கிட்ட ஆயுதங்கள் இருந்தது, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லையா? ஓ, ஏதாவது ஒரு செக் பாயிண்ட்ல பிடிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் அங்கங்கே பிடிச்சி எல்லாரையும் செக் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்ட் செக்கப் வந்து இந்த மாதிரி சமயங்களில் இவங்க எல்லாருமே ஸ்ட்ரிக்டாக நோட் பண்ணியிருந்தா இந்த மாதிரியான சம்பவங்களை தடுத்துருக்கலாம் இல்லையா?
இல்லை, இந்த சம்பவத்தின் மூலம் மிகப்பெரிய பாடம் என்னென்னா, இந்த அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து இந்த டெலிவரிக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க அத்தனை பேருமே வந்து பிரத்யேகமாக வந்து ஸ்கேன் செய்யப்படக்கூடிய ஐடி கார்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஸ்கேன் ஆச்சா மட்டும்தான் அவன் வந்து ஒரிஜினல் செல் அதான் சப்ளையராக இருக்க முடியும்.
அடுத்த கட்ட நடவடிக்கையாக காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னு
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவங்க பதினஞ்சு பேர் மட்டும் அல்லாமல் எத்தனை பேரில் இதில் இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ இதை வந்து இந்த கேஸை ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் கேஸாக எடுத்துக்கிட்டு இதற்கு மேல் கூலிப்படையே ப்ளே பண்ணக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதுக்கு மேலேயே வந்து ஒவ்வொரு நாளும் நான் ஆழ்ந்த வருத்தப்படுகிறேன், இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து வெளியில் வந்து பேசுனீங்கன்னா அதை யாரும் வந்து பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளவோ ரசிக்கவோ மாட்டார்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கூலிப்படையை கண்காணிக்கிறதுக்கு தனியாக டிபார்ட்மெண்ட் ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு டிஐஜி லெவலில் டெபுடேஷனில் இமிடியேட்டாக வந்து கூலிப்படைகள் அத்தனையும் கண்காணிக்கிறது. நூற்றி பத்து கூலிப்படைகள் இருந்ததுன்னா நூற்றி பத்து சப் இன்ஸ்பெக்டரை நீங்கள் போடுங்க. போட்டு ஒவ்வொரு கூலிப்படைக்கும் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க ஆக்டிவிட்டீஸு எவ்ரிடே வாட்ச் பண்ணுற மாதிரியான சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணினா தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி பொதுமக்கள் மத்தியிலையோ ஊடகத்தின் மத்தியிலையோ நாம் அவமானப்பட வேண்டும் வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் வச்சுக்கிட்டு உடனே ஸ்ட்ரென்த்தை மெஷினரியை ரெடி பண்ணுங்க.
சார், உங்கள் சக காவல்துறையினருக்கு உங்களுடைய வேண்டுகோளாக இந்த சம்பவத்தை தொடர்ச்சியாக எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவுரை.
காவல்துறை நண்பர்களை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளவு சிரமப்படுகிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். எனவே உங்களுடைய ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு காவல்துறை நண்பர்களும் ஹெட் கான்ஸ்டபிளிருந்து சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் எல்லாமே வந்து சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருந்த போதிலும் இந்த மாதிரியான வந்து நுண்ணறிவு சம்பந்தமான அல்லது கேங்ஸ்டர் சம்பந்தமானவர்களை தனித்தனியாக கவனிப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. எனவே இதுக்கு தனியாக டிபார்ட்மெண்ட்டு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள்லாம் சேர்ந்து வார்த்தைகளாலும் செய்திகளாலும் எனக்கு எழுத்துக்களாலும் சொற்களாலும் சொன்ன சொற்களை தான் கன்சால்டேட் பண்ணி இன்றைக்கு நான் அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். எனவே காவல்துறை உயர் அதிகாரிகளும் கூட என்னங்க டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்க்கு சொல்லி என்னங்க டிஐஜி லெவல், எஸ்பி லெவலில், டிஐஜி லெவலில் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆரம்பிச்சு assistant commissioner, deputy commissioner, D I Gs, I G லெவலில் இருக்கிற வரைக்கும் இதற்கு தனியாக வந்து ஏஜென்சியை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்வர்கிட்ட சொல்லி இந்த கேங்ஸ்டர் ஆப்ரேஷனை வந்து அந்நியர்த்து பண்ணுறதுக்கு, கூலி கொலையை இதுவரை தமிழ்நாட்டில் நடத்த விடாமல் இருக்கிறதுக்கு தனியாக ஏஜென்சியை கிரியேட் பண்ணுங்க என்று இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி.